ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னோட சாரியை நான் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் லைஃப்ல இந்த மாதிரி நான் ஒத்துக்கிட்டு வராத மாதிரி இருந்தது. இதான் ஃபர்ஸ்ட் டைமு. முதல்ல உங்க எல்லாருக்கும் என் சாரி. ஏன்னா ஹைதராபாத் வந்தேன், இங்க ஒரு சின்ன இது ஹெல்த் இஷ்யூ ஆகி போச்சு எனக்கு. ஆமா, அது அதனால தான் என்னால் இப்போ அட்டன் பண்ண முடியல. I am really very very sorry for that. உங்க எல்லாரோட அன்பு நான் ஸ்ட்ரைட்டாக பார்த்து.
ஹாய் டார்லிங்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த ஷோ வந்து நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி, அதை ப்ரோ மாஸ்டருக்கு நான் டெபியூட் பண்றோம். ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம். மொத்தம் ஒரு 5000 பேர் 100 சாங் 100 நிமிஷம் மாஸ்டருக்கு ஆடலாம் சொல்லி பிளான் பண்ணது. ஸோ சேரும் போட்டாச்சு. மாஸ்டர் ஹைதராபாத்ல இருந்து ஃபிளைட் வந்து இறங்கி வர மாதிரி தான் பிளான். திடீர்னு உடம்பு, ஏன்னா உடம்புன்றது நம்ம கையில கிடையாது. திடீர்னு உடம்பு சரியா போச்சு. ஆனா இப்ப லைவ்ல உட்காந்து பாத்துட்டு இருக்காரு. என்கிட்ட இப்ப போன்ல சொன்னாரு, அவர் ரொம்ப சாரி, உடம்பு இல்லை மாஸ்டர், பரவாயில்ல, ஆனா இதே ஷோ மறுபடியும் டேட் தர சொல்லியிருக்காரு. இதே டேட் தரேன், நல்லா பண்ணலாம், நானே வரேன், இண்டோர்ல வச்சுக்கலாம், குழந்தைங்க பாவம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண பிஎஸ் ராக் அவங்க டீமுக்கும் நான் கேட்டுக்கிறேன். அடுத்த ஷோ இதோட சூப்பரா தெளிவா பண்ணலாம்னு.
இல்ல என்னன்னா நம்ம அந்த
ஆக்சுவலா பேரண்ட்ஸ் வந்து 5:30க்கு அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். அவங்க 5 o'clock வந்திருக்கிறாங்க. இங்க 8:30 9 o'clock வரைக்கும் குழந்தைங்க ஹீட் வேவ், ரொம்ப சம்மர் டைம், குழந்தைங்களும் பாதிக்கப்படுறாங்க. என்ன நடந்தது, ஏன் அந்த டிலே?
இல்ல ஒண்ணும் இல்ல, ஹைதராபாத்ல இருந்து சென்னைக்கு வர எவ்வளவு நேரம் ஆகும்? Half an hour. மாசத்துக்கு 5 மணிக்கு ஃபிளைட் போட்டாச்சு. மாசம் 6 மணிக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு 7 மணிக்கு வந்துடுற பிளான். உடம்பு சரி ஆஸ்பத்திரி போயிட்டு மறுபடியும் வந்திருக்காரு, மறுபடியும் மயக்கம் வந்திருக்கு. சரி, அதனால கொஞ்சம் லேட், அது டிலே ஆன காரணம் தான். வந்துருவார் மாஸ்டர், வந்துருவார் வந்துருவார் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
பெற்றோர்கள்ட்ட வந்து கட்டணம் வசூல் பண்ணிக்கிட்டு பிரபுதேவா வரன்னு வசூல் பண்ணிட்டு இப்ப கடைசியில வரல அப்படின்ற ஏமாற்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல இப்ப லைவ் வந்துட்டார்ல, அதுதான், அதுக்கு தான் மறுபடியும் வைக்கிறேன்னு சொல்றாரு.
நேர்ல வரல அப்படின்ற ஒரு
அவர் மிஸ்டேக் பண்ணால்தான் மாஸ்டர் கொஞ்சம் இது வரைக்கும் மாஸ்டர் அது மாதிரி பேச மாட்டாரு, சாரி ராபர்ட்லாம் சொல்லி. அவரே மறுபடியும் டேட் தரேன், நீங்க அடுத்து வைங்க வரேன்னு சொல்றாருல்ல. ஸோ அவருக்கு உடம்பு முடியல, அது காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா கட்டணம் வசூல் பண்றது இதுக்கு இதை வசூல் வாங்கி நம்ம வந்து மறுபடியும் வீடியோவோ எதையோ யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ இங்க இருக்க இதுக்கு அதுதான். ஸோ இது எனக்கு ஒரே எனக்கு தப்பா பட்டது, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. இது எங்க சைடுல மிஸ்டேக், அவ்வளோ.
இப்ப நீங்க இந்த ரெக்கார்டுன்னு சொன்னீங்க, பட் ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் ஆடிட்டு இருக்காங்க, மத்தவங்க எல்லாம் கிளம்புறாங்க. இது எப்படி கண்டினியூ பண்றீங்களா இல்ல வேற எதுவும் பண்றீங்களா?
இல்ல அதுக்கு தான் தெரிஞ்சு அவர் லைவ் வந்து நிப்பாட்டாங்க, நிப்பாட்டக்கூடாது. அதனாலதான் மறுபடியும் ஒரு இதை போட்டு நம்ம தனியா இண்டோர் ஸ்டேடியம் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கோம்.
இப்ப இது ரெக்கார்டா இது கண்டினியூ ஆகாது இல்லையா?
இல்ல பேசணும்,
திரும்ப இவங்கள்ட்ட இதே அமௌண்ட் மறுபடியும் வசூல் பண்ணுவீங்களா இல்ல இவங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணுவீங்களா?
ஃப்ரீ தான் பண்ணுவோம். ஆமா, ஓகே, ஓகேவா? Thank you, thank you.